வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2024 குரூப் 4 எக்ஸாம்ல எண் எழுத்து காரணவியல் அப்படின்னு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. அதில் எண் காரணவியல்ல 2 கேள்வியும் எழுத்து காரணவியல்ல 2 கேள்வியும் ஆக மொத்தம் 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு வித்தியாசமா தோணும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. அஃபிஷியல் கீ 2024 குரூப் 4க்கு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கோம் இல்லையா, அந்த கொஷின் டவுன்லோட் பண்ணி அதற்குரிய நம்பர் தான் சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நான் ஒரு 6 கணக்குகள் தனி வட்டி கூட்டு வட்டி பர்சன்டேஜில் போட்டாச்சு இந்த குரூப் 4க்கு 2024 குரூப் 4க்கு. இது ரெண்டாவது, சரிங்களா? ஓகே, 200வது கேள்வியா Sunday equal to 2, Tuesday equal to 3, Thursday is equal to 2 எனில் மண்டே இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக ரீசனிங் பொறுத்த வரைக்கும் இந்த சண்டே மண்டேலாம் சொல்லக்கூடாதுங்க, வார்த்தைகளாக சொல்லவே கூடாது, எழுத்துக்களாக தான் சொல்லணும். ஓகேவா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ இது எப்படி சொல்லணும்னா SUNDAY equal to 2, TUESDAY equal to 3, THURSDAY equal to 2 எனில் MONDAYனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி தான் சொல்லணும், அப்போ தான் உங்களால் ஈஸியாக போட முடியும். சரிங்களா? எப்படி தமிழில் வந்து மெய்யெழுத்து உயிரெழுத்து அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஆங்கிலத்திலையும் வவல்ஸ் உயிரெழுத்துக்கள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, AEIOU, AEIOU இது ஒரு வவல்ஸ் உயிரெழுத்துக்கள். இதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நிறைய அடிக்கடி கேட்பாங்க. அதாவது இந்தியா முழுக்க சொல்கிறேன், இந்தியா முழுக்க எந்த ஒரு எக்ஸாம் எடுத்தாலும் ரீசனிங் பொறுத்த வரைக்கும் இந்த AEIOU use பண்ணி நிறைய சம்ஸ் இருக்குதுங்க. இப்போ அங்கே பாருங்களேன், நம்மள என்ன பண்ணுவோம், இந்த SUNDAY அதில் எத்தனை உயிரெழுத்துக்கள் இருக்குது? யூன்றது ஒரு உயிரெழுத்தா, அதுக்கப்புறம் ஏன்றது ஒரு உயிரெழுத்தா, அப்புறம் 2 எழுத்து இருக்குது. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட்டு இதில் பாருங்க, TUESDAY இதில் யூன்றது ஒரு உயிரெழுத்தா, அதுக்கப்புறம் ஈன்றது ரெண்டாவது உயிரெழுத்தா, ஏன்றது மூணாவது உயிரெழுத்தா, அப்போ மொத்தம் 3 எழுத்து இருக்கு. கரெக்டு. அப்போ 3 சொல்லியிருக்காங்க. அடடே. அதுக்கடுத்து இதுங்க பாருங்க, THURSDAY இதில் யூன்றது ஒரு எழுத்தா, ஏன்றது ரெண்டாவது எழுத்தா, அப்போ 2 எழுத்து. புரியுதா? அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதில் உயிரெழுத்து 2 இருக்குது, இதில் உயிரெழுத்து 3 இருக்குது, இதில் உயிரெழுத்து 2 இருக்குது. கரெக்டு. அப்படின்னா MONDAYல எத்தனை உயிரெழுத்து இருக்குது? இதாங்க கேள்வி. அதைத்தான் உள் மறைமுகமாக கேட்குறாங்க. அப்போ ஓன்றது ஒரு உயிரெழுத்தா, ஏன்றது ரெண்டாவது உயிரெழுத்தா, அப்போ 2 உயிரெழுத்து இருக்கு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரே செகண்டில் போட்டுடலாம். இதில் என்னன்னா இந்த கணக்கு இது வரைக்கும் நீங்கள் பார்க்கவே இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. பட் இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா இது ஒரு, அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு கணக்காயா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா இதை பேஸ் பண்ணி தான் கிளாஸஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? அவங்க எதில் பேஸ் பண்ணி கேட்குறாங்க? இப்போ இதுவா, இதில் மிஞ்சி போனால் ஒரு 15லேருந்து 20 கொஸ்டின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். அவங்க என்ன மாதிரி கேட்டாலும் ஈஸியாக போட்டுடலாம். போலீஸ் எக்ஸாம் கூட இதெல்லாம் கேட்பாங்க. சரி, நம்ம அடுத்த கணக்கு பார்ப்போம். ரெண்டாவது கணக்கு இதே பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. என்னன்னா அது பாருங்க, ஏ இசட்டு, இது வந்து 192வது கேள்வியாக இருக்குது. சரிங்களா? A Z B Y C X etcetera Y B Z A என்றவாறு எழுதும்போது ஆங்கில உயிரெழுத்து பார்த்தீங்களா, வவல்ஸ் இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. கரெக்டு. இடது புறம் அருகே வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடடா, ஒன்றும் புரியலையே. அதாவது ஏபிசிடியை ஃபஸ்ட்டு நான் ஏறு வரிசையில் எழுதிக்கிறேன். ஏறு வரிசைனா ABCDEFG கடைசியாக இசட் வரைக்கும் மொத்தம் 26 எழுத்து இல்லையா, அப்படி எழுதிக்கிறேன். அந்த ஏவுக்கு பதில் பக்கத்தில் நான் என்ன பண்ணுறேன், இறங்கு வரிசையில், அதாவது இசட்டு, அதுக்கப்புறம் ஒய்ஏ, அதுக்கப்புறம் எக்ஸு, அப்படியே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஏ. ஸோ இறங்கு வரிசையில் பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டேன். அப்போ 26 எழுத்து ஃபார்வேட்லேயும் 26 எழுத்து ரிவேர்ஸ்லையும். புரியுதா? நான் இங்கே பாருங்கள் எழுதிய வச்சுட்டேன். இது எழுத டைம் ஆகுன்றதுக்காக நான் எழுதிட்டேன். இப்போ பாருங்க, ஏ இருக்கா, ஏக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருங்க கலர் போடுறேன். இது ஏ இருக்குது. சரிங்களா? ஏக்கு பக்கத்தில் இசட்டு, பி இருக்குது, பிக்கு அடுத்தது ஒய். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபார்வேட்டில் ஏறு வரிசையில் எழுதுனதுலாம் ரெட்டில் எழுதியிருக்கேன், இறங்கு வரிசையில் ப்ளூ கலரில் எழுதியிருக்கேன். புரியுதுங்களா? ஒன்றும் பண்ணல. 27 எழுத்து முதல்ல ஃபார்வேர்டு, நெக்ஸ்ட் ரிவேர்ஸ். ஓகேவா? ஏறு வரிசை இறங்கு வரிசைன்னு அப்படி எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? ஜஸ்ட்டு நான் நீட்டாக எழுத முடியாது, மடிச்சு மடிச்சு எழுதி வச்சுருக்கேங்க. ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? அவங்களே சொல்லிட்டாங்க, நான் எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் எங்கெல்லாம் உயிர் எழுத்து இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு லைன். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த உயிர் எழுத்துக்கள் மட்டும் இங்கே பாருங்கள், ஏவா, ஏ வந்து பாக்ஸ் கட்டிட்டேன். இங்கே பாருங்கள், யூ இருக்கா, you box கட்டிட்டேன். ஓ இருக்குது, இங்கே ஐ இருக்குது, இங்கே ஓ இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த உயிரெழுத்துக்கள் மட்டும் நான் பாக்ஸ் கட்டி வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே இப்படி எழுதும் போது ஆங்கில உயிரெழுத்துக்கு இடது பக்கம் உயிரெழுத்து இருக்கக்கூடாது, அது எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஏன்றது இப்போ ஃபஸ்ட்டு அங்கே பாருங்க, நான் கலர் மாற்றி இங்கே பாருங்க, இது ஏ, ஓகேவா? இதுக்கு இடது பக்கம், இடது பக்கம்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் இப்போ வீடியோ எப்படி பார்க்குறீங்க? இப்படி பார்த்துட்டு இருக்கீங்களா? இதில் இந்த லைன் இப்படி, அதாவது ஃபார்வேர்டில் போனால் அது வலதுங்க. நம்ம சாப்பிட்ற கைன்னு சொல்லுவோம் இல்லையா, சாப்பிட்ற பக்கம் ஃபார்வேர்டில் இருக்கிறது வலது. இதே இப்படி ரிவேர்ஸில் இருக்கிறது இடது. ஓகேங்களா? புரியுதா? நான் எப்பவுமே நீங்கள் கொஷின் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கொஷின் இப்படி படிக்கிறீங்களா? படிக்கிறதுல ஃபார்வேர்டுன்றது சாப்பிட்ற கை வலது பக்கம், ரிவேர்ஸ்ன்றது இடது பக்கம். ஓகே, புரியுதா? புரியுது. அப்போ இந்த இடத்துல ஏ இருக்கா? ஏ இருக்கு. ஏக்கு பக்கத்தில் ஏதாவது எழுத்து இருக்கா? இல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ இது தேவையில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அடுத்தது பாருங்களேன், அடுத்தது இங்கே பாருங்க, யூ இருக்கு. யூக்கு இடது பக்கமா உயிரெழுத்து வரக்கூடாதான். இங்க பாருங்க, அவங்க தான் சொல்றாங்க. இங்க பாருங்க, உயிரெழுத்து அல்லாத எழுத்தா எத்தனை இருக்குது, சரிங்களா? அப்ப நான் யூன்றது ஒரு உயிரெழுத்து, அதுக்கு இவங்களே சொல்லிட்டாங்க வலதுன்னு. வலதுன்னா எஃப் தான். எஃப் ஒரு உயிரெழுத்தான்னு கேட்டால் இல்லை. அப்ப இது ஒன்று, அவ்வளோதாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதா? இருங்க, கலர் மாற்றி போடுவோம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒன்று, சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது இங்கே பாருங்க, அடுத்த உயிரெழுத்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் ஐ அப்படின்றது இருக்குது, சரிங்களா? இப்போ ஐக்கு வலதுன்னா இங்கே இது பாருங்க, நான் மடிச்சு எழுதி வச்சிருக்கேன். இப்போ ஐக்கு பின்னாடி வந்து எஸ் தான் இருக்கும், ஆமா இல்லையா? கரெக்டாக புரியுதுங்களா? நான் நீட்டாக லைனாக எழுத முடியாது போர்டில் அப்படின்றதால மடிச்சு வச்சிருக்கேன், சரிங்களா? அப்போது ஐக்கு இடது பக்கமாக எஸ் இருக்குது. எஸ் வந்து ஒரு உயிரெழுத்தான்னு கேட்டால் இல்லைப்பா. அப்போது இது ஒன்று, ஏன்னா அவங்க உயிரெழுத்து இல்லாமல் எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. இது ரெண்டாவது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஓ, ஓகேவா? ஓக்கு இடது பக்கம் எல் இருக்குது, கரெக்டா? எல்லுன்றது ஒரு உயிரெழுத்தான்னு கேட்டால் கிடையாது. அவங்க எத்தனை இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது கிடையாது. அப்போ மூணாவது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நெக்ஸ்ட் வந்து இங்கே ஓன் இருக்கு, கரெக்டா? ஓக்கு வலது பக்கம் எம் இருக்குது, சரிங்களா? ஸோ அவங்க என்ன இடது, சாரி இடது தானே கேட்டிருக்காங்க, சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. இடது தான் கேட்டிருக்காங்க. இடது எம் இருக்குது. எம்ன்றது வந்து ஒரு உயிரெழுத்தான்னு கேட்டால் இல்லை. அப்போ இது நாலாவதுங்க, கரெக்டாக? ஏன்னா நாலு வந்து இல்லை, ஓகேவா? உயிரெழுத்து இல்லாத தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஐ இருக்குது. ஐக்கு பக்கம் என்னாண்ட பக்கம் பார்த்தோன்னா இடது பக்கம் வந்து ஆர் இருக்குது. ஆர்ன்றது ஒரு உயிரெழுத்தான்னு கேட்டால் இல்லை. அப்போ இல்லாதான் கேட்டிருக்காங்க. அப்போ இது அஞ்சாவது, சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது இங்கே பாருங்க, இந்த இடத்துல இது யூ இருக்கு. யூக்கு வந்து இடது ஜி இருக்குது, ஓகேவா? ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? உயிரெழுத்து இல்லாமல் இருக்கணும். ஆமாம், உயிரெழுத்து இல்லாமல் தான் இருக்குது. அப்போ இது ஆறாவது, கரெக்டா? அடுத்தது இங்கே பாருங்க, இ, ஈன்றது ஒரு உயிரெழுத்து. இதுக்கு இடது பக்கம் வி இருக்குது. வின்றது ஒரு உயிரெழுத்தான்னு கேட்டால் இல்லை, அவங்க இல்லாதான் கேட்டிருக்காங்க. அப்போ இது ஏழு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருவோம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 செகண்டு, கடைசியாக இங்கே இடத்துல ஏ இருக்குது. ஏக்கு இடது புறம் இசட்னு இருக்குது. இசட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் எழுத்தான்லாம் இல்லை. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 8வது. சரிங்களா? வேறு ஏதாவது விட்டுருக்குன்னா ஒரு முறை பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல விட்டுருக்கோம். நம்ம முதல்ல நான் எழுதுன்னு வரும்போதே பார்த்தேன். சரி, ஃபைனலாக சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஈன்றது ஒரு உயிர் எழுத்து கரெக்டாக. அது நான் இது பாக்ஸ் போடவே இல்லை. ஈக்கு இடது புறம் டபிள்யூ இருக்குது. டபிள்யூ ஒரு உயிர் எழுத்தான்னு கேட்டால் கிடையாது. அப்போ இது 9வது. புரியுதுங்களா? அப்போ மொத்தம் 9. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தெளிவாக புரியுதா? நீங்கள் விட்டு போனால் கூட மறுபடியும் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கலாம். எங்கெல்லாம் உயிர் எழுத்து இருக்கு முதல்ல இது எழுதிட்டேன். அந்த பேட்டர்ன் அவங்க சொன்ன மாதிரி எழுதிட்டு முதல்ல உயிர் எழுத்த பாக்ஸ் போட்டுங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இடது பக்கத்தில் வரக்கூடிய எழுத்து உயிரெழுத்தாக இருக்கக்கூடாது. அது எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ நான் அப்படியே ஒவ்வொன்றா செக் பண்ணும்போது எதுவுமே இல்லை, எல்லாமே உயிரெழுத்து இல்லாமல் தான் இருக்குது. 9 இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நான் சொல்கிறது உங்களுக்கு இந்த எழுதுதான் டைம் ஆகுதே தவிர கான்செப்ட் ரொம்ப ஈஸி. புரியுதா இல்லையான்றது மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்டில் பண்ணுங்கள். அடுத்த கணக்கு போயிடுவோம். அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுத்து காரணவியல் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்கே எழுத்து பார்த்தாச்சா, இப்போ நம்பர் பார்த்துருவோம். நம்பரில் இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், இருங்க இதை அழிச்சிட்டுமா, அழிச்சிட்டு பாரேன், ஏன்னா இது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இதுக்கு. சரிங்களா? ரைட்டு, இப்போ அழிச்சாச்சு. இதில் என்ன எத்தனாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தா 137வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. அடுத்த எண்ணை காண்க. 1 2 6 24 120 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து ஒரு பேட்டர்ன்ஸ் இதாங்க. ஒன்று பெருகத்தா இருக்கும், கூட்டத்தா இருக்கட்டும், கழுக்கத்தா இருக்கும், ஸ்கொயர் பண்ணுவாங்க, கியூப் பண்ணுவாங்க, ஸ்கொயர் பண்ணி ஒன்று கூட்டுவாங்க, ஸ்கொயர் பண்ணி ஒன்று கழிப்பாங்க, கியூப் பண்ணி ஒன்று கூட்டுவாங்க, இல்லை ஸ்கொயர் பண்ணி ஒன்று பெருக்குவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 கொஷின்ஸ் இதுக்கு பார்த்தினாவே போதுங்க. அசால்ட்டாக பார்த்து அடுத்த செகண்டே போட்டுருவீங்க. கண்டிப்பாக நம்ம கிளாஸில் பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், 1 2 6 24 120 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரிலேஷன்ஸ் பார்க்கணும். முதல்ல இங்கே பாருங்கள், 1 இருக்கா, 1க்கு அடுத்தது 2ன்னு இருக்குது. அப்போ நான் ஒன்றா கூட 1 பெருகுனா 1 வராது, ஒன்றா கூட 1 பெருகுனா வராது. ஜஸ்ட் நான் முதல் பெருக்கிற டெஸ்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒன்றா கூட 2 பெருகி பார்க்குறேன். ஓ 2 2ன்னு வருது. சூப்பர். இப்போ நான் ரெண்டாக கூட அடுத்தது இப்போ 2 பெருக்குந்தாலும் அடுத்த நம்பர் 3 பெருகி பார்க்குறேன். ஈர் 3 6. சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது இப்போ 6ஆ கூட இங்கே பாருங்க, 2 பெருக்குன்னா 3 பெருக்குன்னா இப்போ 4 பெருக்கி பார்க்குறேன். அப்படியே ஆர்டராக தான் வரும். 6 4 24. கரெக்டுப்பா. அதுக்கு அடுத்தது இப்போ 6 4 24 வந்துருச்சா? 24ஆ கூட இங்கே 4 பெருக்குன்னா இப்போ 5 பெருக்கி பார்க்க போகிறேன். 24ஓட 5 பெருக்குனா என்ன வரும்? ஒன்றும் இல்லை, எந்த நம்பரை நீங்கள் 5ஆல் பெருக்கிறீங்களோ அந்த எண்ணை பாதி ஆக்கி ஒரு 0 போட்டுக்கலாம். அப்போ 24ல் பாதி 12, ஒரு 0 போட்டால் 120. பர்ஃபெக்டாக வருதுங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ 5 பெருக்கணும் இல்லையா, 6 பெருக்கு போகிறேன். 6 பெருக்குன்னா 120 6ஆல் பெருகுனா உங்களுக்கு மேபி 120 6ஆல் பெருக தெரியலனா 5ஆல் பெருங்க. 5க்கு என்ன கான்செப்ட் சொன்னேன்? எந்த நம்பரை பெருகிங்களோ அது பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்க சொன்னேன். அப்போது நான் 120 பாதியாக்குனா 60, ஒரு 0 போட்டால் 600. ஒரு 120 கூட்டிங்க, ஏன்னா 6 முறை இல்லையா? அப்போ 720 அப்படின்னு வரும். ஸோ 720 எங்கிட்ட இருக்குன்னு கேட்டால் பர்ஃபெக்டாக இருக்குது. பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன்ஸி தான் சொன்னேன். ஒரு நம்பரை பெருகியிருப்பாங்க, இல்லை ஒரு நம்பரை கூட்டியிருப்பாங்க, இல்லை ஒரு நம்பர் அந்த மாதிரி தான். ஸோ இது பார்த்தா ஒரு ஆர்டராக நம்பர்ஸை பெருக்கிக்கிட்டே போயிருக்காங்க. சரியா? தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ ஒரு வேளை எனக்கு அவ்வளோவா புரியலன்னா நீங்கள், நான் என்ன சொன்னேன், ஒரு 35லேருந்து 40 இல்லை 30லேருந்து 40 கேள்வி பார்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? நம்ம கிளாஸ் எடுக்கும் போது பாருங்கள், அதுக்கப்புறமா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போதைக்கு கான்செப்டை புரிஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு இதே பேட்டர்னில் தான் கேட்டிருக்காங்க. 2, 3, 5, 9, x, 33, y என்ற தொடரில் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பு. இப்போ எக்ஸும் கொடுக்கல ஒய்யும் கொடுக்கல, எக்ஸையும் ஒய்யும் கண்டுபிடிச்சி கூட்டி கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம ரிலேஷன்ஷிப் பார்க்கணும். 2 3 5 9 எக்ஸு 33 ஒய் இதான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கும் நான் என்ன பண்ணுறேன், ஏதாவது நம்பர் பெருக்கி பார்க்க போகிறேன். ரெண்டாவது 1 பெருக்குனா 2 தான் வரும், ரெண்டாவது 2 பெருக்குனா 4 மாறிடும். சரி, அப்போ அது இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து மேபி நான் என்ன பண்ணேன், ரெண்டாவது கூட 1 கூட்டி பார்க்குறேன், 3ன்னு வருது. சூப்பர். அப்போ இங்கே என்ன பண்ணோம், இங்கே 2 கூட்டணும் போது இங்கே நான் என்ன பண்ணுறேன், 3 கூட்டி இல்லை இங்கே 1 கூட்டினா அப்போ இங்கே 2 கூட்டி பார்க்க போகிறேன். 3 கூட 2 கூட்டினா 5 வருது. சூப்பர், கரெக்டாக வருதே. அப்போ அடுத்தது இங்கே 3 கூட்டணும். அப்போ 5 கூட 3 கூட்டினா 8 தான் வரணும், வரல. அப்போ அது கிடையாது, இந்த பேட்டர்ன் அவங்க கொண்டு வரல. புரியுதா? ஸோ ஏதாவது ஒரு நம்பர்ஸை கூட்டி பார்க்கணும்னு சொன்னேன், பெருகி பார்த்த வரல. இப்போ கழிச்சு பார்ப்போம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த 2க்கும் 3ஐயும் கழிச்சா 1ன்னு வருது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த 5ல் 3 கழிச்சா 2ன்னு வருது. சூப்பர். நெக்ஸ்ட் இந்த 9ல் 5 கழிச்சா 4ன்னு வருது. ஏதோ ஒரு பேட்டர்ன் வருதே. சூப்பர். நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது 1, அதுக்கப்புறம் 2, 2 2 4, 4 2, மேபி இந்த இடத்துல 8 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது 8 2 16. இங்கே ஒரு நம்பர் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி 16 கூட்டினா 33 வருதான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து 16 2 32. சரிங்களா? இது ஒரு பேட்டர்ன். நான் தான் சொல்லிட்டு இல்லையா, நான் உங்களுக்கு புரியலனாலும் ஜஸ்ட்டு பார்த்துங்க. ஓகேவா? நான் ஜஸ்ட்டு கழிக்கிறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 2 கழிச்சா 1 வருது, 5 3 கழிச்சா 2 வருது, 9 5 கழிச்சா 4 வருது. ஒரு பேட்டர்ன்ஸு எனக்கு கிடைக்குது. ஏன்னா 2 ரெண்டா இது பாரு, ரெண்டின் மடங்கு மாதிரி 1ன்றது ஓகே. 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32. இந்த பேட்டர்ன்ஸில் மேபி வருதான்னு ட்ரை பண்ண போகிறேன். எப்படி சார்? இந்த பாருங்க, ஒன்றும் இல்லை, நல்லா கவனிங்க. இப்போ அது வந்துருச்சா? நல்லா கவனிச்சிங்கன்னா பாருங்கள், இந்த ரெண்டாக கூட இந்த 1 கூட்டினா அங்கே 3 வரும், இந்த 3ஆ கூட இங்கே 2 கூட்டினா 5ன்னு வரும், 5ஆ கூட இந்த 4 கூட்டினா 9ன்னு வரும். கரெக்டாக? அப்போ 9ஆ கூட இந்த 8 நீங்கள் கூட்டி பாருங்கள்.
8 நீங்கள் கூட்டினா 17ன்னு வரும். எனக்கு இப்போ எக்ஸு தெரியாது, நான் அப்படியே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த கண்டிஷன் கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். இந்த 17 கூட 16 கூட்டினா 33 வருது. சூப்பர். அப்போ இந்த பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக? கரெக்டு. அப்போ இந்த 33 கூட இந்த 32 நான் கூட்டுனா எனக்கு 65ன்னு வரும். கரெக்டா? கரெக்டா? ரைட்டு. இப்போ பாருங்கள், எக்ஸோட வேல்யூ 17, ஒய்யோட வேல்யூ 65. இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. 17ஐயும் 65ஐயும் கூட்டினா 82ன்னு பர்ஃபெக்டாக வருது ஆன்சர். இப்போ இது ஒரு பேட்டர்ன்சி புரியுதுங்களா? 2 4 6, அதாவது 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32ன்னு இந்த பேட்டர்ன்சி வருது. சரிங்களா? ஆல்ரெடி நிறைய ஒர்க் அவுட் பண்ணவங்களுக்கு ஆமாம் இது ஈஸின்னு சொல்லுவீங்க. ஒர்க் அவுட் பண்ணாதவங்களுக்கு நான் ஒரே ஒரு அறிவுரை தான் சொல்கிறேன். இந்த மாதிரி கணக்கு நான் அடிக்கடி கேட்குறாங்க. இதுக்கு நான் சொன்ன மாதிரி 30லேருந்து 40 கொஷின்ஸ் நீங்கள் பார்த்தாவே போதும். சரிங்களா? என்னுடைய திங்கிங் என்னென்னா, இது அடிக்கடி கேட்குறதால இதிலிருந்து நம்ம குரூப் 4 கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஸோ முதல்ல வந்து பார்த்தோன்னா எழுத்து எண் காரணவியல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த 30லேருந்து 40 கொஷினை நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு செக் பண்ணிடலாம். சரிங்களா? இது ஒரு என்னுடைய கேள்வி தான். ஸோ இது ஓகேன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த டாப்பிக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண் காரணவியலில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கு அடுத்தது எழுத்து காரணவியல் மேபி நல்லா இருக்குது கிளாஸ் சூப்பர் புரியுதுன்னா எழுத்து காரணவியல் முடிச்சிடுவோம். ஓவராலாக இந்த டாபிக் முடிச்சிட்டுன்னு வச்சுங்க, எப்படி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டுனா அடுத்தடுத்த டாபிக் முடிக்கலாம். கரெக்டாக புரியுதுங்களா? கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. புரியும் நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.